Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செய்ய போகிறது ஒரு சுருள் சு ஸ்வீட் தாங்க. நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக அமேசிங்காக வந்திருக்கு. ஈவினிங் குழந்தைங்களுக்கு Snacks ஆக கொடுக்கலாம். நீங்கள் நீங்களும் இதே மாதிரி செய்யணுன்னா உள்ளே போய் தேவையான பொருட்களை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரொம்பவே கிறிஸ்பியாக ஜூஸியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்யணுன்னா உள்ளே போய் நீங்கள் செய்ய பாருங்கள். நான் சாப்பிட போகிறேங்க. சரிங்களா? ஓகே, தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு Snacks recipe தாங்க. Sweet. இது வந்து இதுக்கு வந்து Tamil இல் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இங்கே நார்த் சைட்லாம் ரொம்ப ஃபேமஸ் இது. அதாங்க நான் செய்ய போகிறேன். நான் வந்து இதுக்கு பேர் வச்சுருக்கேன் சுருள் ஸ்வீட்னு. பார்க்கலாங்க. ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணலாங்க. இதில் ஒரு கப் எடுத்துக்கணும். திரும்பி இதுலேயே ஒரு அரை கப் எடுத்துக்கலாங்க. அரை கப்பு. சரிங்களா? ரெண்டு டீஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. அதுக்கு முதல்ல இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். நெய் போட்டால் தாங்க இது நல்லாயிருக்கும். நெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டால் அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வராதுங்க. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம பிடிச்சோன்னா லட்டு மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு இருக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் பிடிச்சி காட்டுறேன். எல்லாத்துலேயும் எல்லா மாவுலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் ஈவனாக கலந்துக்கோங்க நல்லா.
பாருங்கள், அது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா டைட்டாக பூரிக்கெல்லாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சுக்கணுங்க. சரிங்களா? இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி தெளித்து டைட்டாக பிசைவோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு பார்க்கலாம். முக்கால் கப்பு இதுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு பாகு எடுத்துக்கலாங்க. பாகுனா ரொம்ப இல்லை, ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு தான் நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு கூட போட்டுக்கலாங்க. இப்போது முக்கால் கப்பு நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம். முக்கால் கப்பு இதுக்கு தண்ணி விடுவோங்க. அடுப்பத்தை வச்சிடலாம். அடுப்பத்தை வச்சிடலாங்க. இது சர்க்கரை கரையட்டும், பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் மாவு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ அதே அளவு நம்ம நெய் எடுத்துக்குவோங்க. ஒரு டீஸ்பூன் நெய். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு. பாருங்கள், அவ்வளோதான். இதை செஞ்சு நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ சர்க்கரை கரைட்டங்க, பார்க்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாவு பதம் வந்துடுத்துங்க. சும்மா கொஞ்சம் சுப் சுப்புன்னு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இதில் நான் ஒரு பிஞ்சு ஃபுட்டு கலர் போடுறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு பிஞ்சு தான் போட்டேன், சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக. பாருங்கள், அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். சரிங்களா? சூடு அதிகமாகிடுது, அதனால கை எடுத்துட்டேங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து பதாமு பத்து முந்திரி இதையும் பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பார்க்கலாம். இனிமேல் நம்ம உருட்டி பொரிக்க வேண்டியது தாங்க மாவை. இப்போது இந்த பாகை வந்து ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இதையும் வச்சுக்கலாம். இப்போ மாவு பார்த்துக்கலாம். பாருங்க, மாவு நல்லா சாஃப்டாகிடுது. பத்து நிமிஷம் ஆகிடுது. இப்போ நான் ரெண்டு உருண்டை எடுத்துக்கிறேன். உருட்டிக்கோங்க இப்படி. இப்போ கட் பண்ணிக்கலாம் லெவலாக. எட்டு வந்திருக்குங்க உருண்டை. அதை வச்சுக்கலாம். அதே மாதிரி இதையும் கட் பண்ணிடுறேன், பார்க்கலாம். இப்போ இதை நம்ம மெலிஸ் மெலிசாக ரவுண்டாக சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாங்க. இப்போ நான் இதை மொத்தத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிட்டு மொத்தம் நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு. அதெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்திக்கெலாம் இட்டுக்கலாம். பார்க்கலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி வச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி பண்ணி வச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம அந்த பேஸ்ட் பண்ணி வச்சோம் பாருங்கள், அதை லைட்டாக தடவிக்கணும். இந்த பேஸ்ட் வந்து எல்லா சப்பாத்திக்கும் வர்றாங்க. ஒரு பதினஞ்சு உருண்டை பிடிச்சோம், அதனால் லைட்டாக தடவுங்க. இப்போ ஒன்று மேலே ஒன்று நம்ம போடலாம். இப்போ தடவுங்க இப்படி சும்மா லைட்டாக இந்த மாதிரி நம்ம ஒரு ஏழு எட்டு பீஸ் அப்படியே போட்டு தடிக்கலாம்.
கவலைப்படாதீங்க, இது ஒட்டாது. ஏன்னா நெய் இருக்கிறதுனால நம்ம பிரித்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒன்று போட்டுடுறேன். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் மாவு தூவி உருட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இப்போ உருட்டிக்கலாங்க. போதும். இப்போ நம்ம இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். டைட்டாக பண்ணுங்கள். இப்போ இந்த டைமில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தடவிக்கலாம், ஏன்னா பிரியக்கூடாது, அதனால். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரொம்ப ஜாஸ்தி தடியாகவும் இருக்கக்கூடாது, மத்தலப் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவு தாங்க. எத்தனை பீஸ் வந்திருக்கு? நாலு நாலு எட்டு பதினொன்று வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம். அப்படி அப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க அந்த சப்பாத்தி இதே மாதிரி செஞ்சிடறேங்க. அவ்வளோதான். ஒரு ஷேப் கொடுத்து நம்ம இதை வச்சிடலாம். அப்புறமா எண்ணெய் காய வச்சு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க. அதையும் நான் செஞ்சுட்டு அப்புறம் எண்ணெய் கடாய் காட்டலாங்க, பார்க்கலாம். எண்ணெய் வந்து மீடியம் சூடாக இருக்கணுங்க, ரொம்ப ஓவர் சூடாகிடக்கூடாது, சரிங்களா? இப்போ நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் கொடுத்துட்டேன். இதை நான் முதல்ல ஷேப் பண்ணி வச்சுது, அதனால் முதல்ல செஞ்சு வச்சதை போடலாம். இது லாஸ்ட்டாக பண்ணது லாஸ்ட்டாக போடலாம். இப்போ இதை போட்டுக்கலாங்க. இது ஸ்லோ ஃப்ளேமில் தான் ஃப்ரை ஆகணும். அப்போ தான் உள்ளே வரலும் நல்லா ஃப்ரை ஆகுங்க. அதனால தான் இதில் எவ்வளோ வருதோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி படர்ந்த ஃப்ரை பண்ண வச்சுக்கோங்க பொரிக்கிறதுக்கு. ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிட்டேங்க. ஸ்லோவாக ஃப்ரை ஆகட்டும், பார்க்கலாம். கோல்டன் ஃப்ரை ஆகிறதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போடலாங்க. பாருங்கள், ஒன் சைடு இது கோல்டன் ஃப்ரை ஆகிடுது. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாங்க. ஃப்ளேம் இப்போது ஸ்லோவில் தான் இருக்குது. அப்போ தாங்க நல்லா உள்ள வரலும் நல்லா ஃப்ரை ஆகும். அதனால் நம்ம இப்படி தான் இதை ஃப்ரை பண்ணோம், சரிங்களா? இப்போ நான் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ஆகட்டும். இந்த மாதிரி முள்ளு கரண்டியில் வச்சு திருப்பினீங்கன்னா நம்ம எதை திருப்பணும் எதை திருப்பணும்னு நம்மளுக்கு தெரியும். ஜல்லிக்கரண்டியில் பண்ணோன்னா அது எது திரும்பிச்சுன்னு தெரியாது இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது கோல்டன் கலர் வரட்டாங்க. நம்ம எடுக்கலாம் இதை. பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை எடுத்து இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். இதெல்லாம் இந்த சர்க்கரை பாகு வந்து மிதமான சூட்டில் இருந்தால் போதுங்க. ஏன்னா ரெண்டும் சூடாக இருக்கக்கூடாது. இது நம்ம சுட சுட போடுறோம் இல்லைங்களா? அதனால் இப்போ இதை கொஞ்சம் அப்படியும் அப்படியும் திருப்பி விடலாம் ரெண்டு பக்கமும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இதை நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இன்னொரு பேட்ச் இருக்குது, அதையும் நான் போட்டுடுறேன். ஸ்டவ் வந்து மீடியமில் தாங்க இருக்குது ஃப்ளேமு. அவ்வளோதாங்க. இதே இதே மாதிரி நான் கோல்டன் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து மேலே வச்சுட்டு நம்ம வந்து முந்திரி பருப்பு பாதாம் கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு பத்து பத்து எடுத்தேன் நான். ஒரு மிச்சம் வச்சுருக்கேன், இது கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஒரு அஞ்சாறு. சரிங்களா? இதை நம்ம மேலே தூவோம். ஒரு நிமிஷம் பொறுத்து எடுத்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க டெக்கரேட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த பேட்சும் எடுத்து இதே மாதிரி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. மொத்தம் டோட்டல் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த பேட்சும் எடுத்து இதே மாதிரி போட்டுக்கலாங்க. நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் காட்டுறேங்க பிளேட்டிங். இந்த பாருங்கள், நம்ம செஞ்ச Sweet ரெடி ஆகிடுத்துங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பக்காவாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு குட்டீஸுங்களாம் ஈவினிங் Snacks க்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது பேர் சுருள் Snacks, Surul Sweet. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கோதுமை மாவில் செஞ்சது ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து, நீங்கள் வேணும்னா மைதாவில் கூட செஞ்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் மனசு வச்சா குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 ஹெல்த்தியானதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வீட்டில் செய்கிறதுனால ஹெல்த்தியானது தாங்க இது. எப்பப்போனா Sweet கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதில் சர்க்கரை, கோதுமை மாவு அதான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக முந்திரி பாதாம் தூவிருக்கோம், ஏலக்காய் பவுட்ரு, எள் அதான் போட்டிருக்கோங்க. சரிங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.